ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம்.
ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு யூஎஸ்ஏ இல்லை யூகே Mturk Account வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Number தரேன். அந்த நம்பருக்கு போய்ட்டு நீங்கள் தனியாக சேட் பண்ணும்போது அக்கௌண்ட்டோடைய ரேட் எவ்வளோ, அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணுங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். யூகே அக்கௌண்ட்டும் ரொம்ப கம்மியான ப்ரைஸ்லேயே நம்மக்கிட்ட கிடைக்கிது. யூஎஸ் அக்கௌண்ட்டும் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கிடைக்கிது. ஆஃபரோடையே இருக்குது. உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு மந்த்து ப்ராக்ஸி ஃப்ரீயாக வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா இப்போது இந்த கொஞ்ச நாளைக்கு வந்து அந்த ஆஃபர் இருக்கும். அவங்க கொடுக்குற ஆஃபர் நான் கொடுக்கல, சேலர் வந்து கொடுக்குறாங்க. வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இந்த சர்வே இந்த சர்வே வந்து எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா academic survey, consumer price perception of ப்ராடக்ட்ஸ்ன்னு சொல்லி போட்டிருக்கு. இது வந்து டோட்டல் டைம் பார்த்தீங்கன்னா அறுபது நிமிஷம் டைம் கொடுத்துருக்குறாங்க. ஆல்ரெடி நாலு நிமிஷம் ஓடிடுச்சு. இதோட ரிவார்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு சென்ட்டு. சன்னி அரோரா அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு ரிக்வஸ்டர் பேர். சர்வே லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சர்வே லிங்க்கில் போகலாம். ஸோ நான் சர்வே லிங்க் எப்போவுமே என்ன பண்ணுவேன்னா இன்காக்னிட்டோ இன்காக்னிட்டோ அப்படிங்கிற ப்ரௌசரில் தான் நான் வந்து கொடுத்துருவேன். க்ரோமுடைய இன்ஸ்டா அந்த ப்ரைவேட்டு ப்ரௌசரில் தான் நான் போவேன். பார்த்துக்கோங்க, இன்காக்னிட்டோ அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். ஸோ அந்த ப்ரௌசரில் ஓப்பன் பண்ணிக்கோங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். இதில் வந்து ஃபஸ்ட்டு பேஜில் நம்ம tamil ஆள் தான் வந்து எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். துளசி ஜெயக்குமார்னு போட்டிருக்கு. ஓகே, இது வந்து பத்து நிமிஷம் டைம் எடுத்துக்குன்னு போட்டிருக்காங்க. அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தோம் அப்படின்னா அக்ரி டிஸ்அக்ரின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. அக்ரி கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. ஸோ நெக்ஸ்ட்டு அடுத்த பேஜில் வந்து will receive question regarding different products and their prices, answer following question carefully. பத்து நிமிஷத்துக்கு வந்து இந்த ப்ராடக்ட்டை பற்றியும் அதோட ப்ரைஸை பற்றியும் தான் கேட்டிருப்போம்னு சொல்லி போட்டிருக்காங்க. What do you think this normal price for a beer can be அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ப்ரைஸ் வந்து ருப்பீஸில் ஒரு பியர் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பியர் வந்து ஒரு டூ ஃபிஃப்டி போடலாம். எனக்கு தெரியாது, பியர் வந்து நான் கன்சியூம் பண்ணது கிடையாது, ஆனால் எனக்கு தெரியாது. ஸோ நான் ஏதோ ஒரு அமௌண்ட்டு கொடுத்துட்றேன். Dinner for family restaurant. So normal price வந்து எவ்வளோ மென்ஷன் பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கு வந்து என்ன பண்ணலான்னா ஒரு ஐநூறுரூவா போட்டுடலாம். ஸோ இங்கே வந்து மூணு லிட்டர் ஆஃப் குக்கிங் ஆயில், சமையல் எண்ணெய் வந்து மூணு லிட்டர் எவ்வளோ வரும்னு கேட்குறாங்க. ஸோ நான் வந்து ஒரு இரநூத்தம்பது ரூபா போடுறேன். குக்கர் குக்கர் வந்து எவ்வளோ ரேட் இருக்கும்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ஒரு வந்து ஒரு எழுநூற்றம்பது ரூபா போடுறேன்.
பர்ஃப்யூம் வந்து எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. நார்மலாக பர்ஃப்யூம் வந்து நார்மலாக பார்த்தோன்னா ஒரு நூறுரூவா இருக்கும் அப்படின்னு சொல்லி போடலாம். யோகா மேட் கேட்குறாங்க. ஸோ யோகா மேட் வந்து ஒரு நூற்றம்பது ரூபா இருக்கும். அடுத்து வந்து ஹோட்டல், நைட்டு வந்து ஹோட்டலில் ஸ்டே பண்ணுறதுக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நைட்டு ஸ்டே பண்ணுறதுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா போடலாம். So normal price of microwave, microwave வந்து எவ்வளோ ப்ரைஸ் இருக்கும்னு சொல்லி கேட்குறாங்க. மைக்ரோவேவ் வந்து ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா மினிமம் இருக்குன்னு சொல்லி போடுறேன். So greater than thousand. So இந்த இடத்துல வந்து கிரேட்டர் தென் தௌசண்ட் போடணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. இங்கேயா இல்லை இங்கேயான்னு தெரியல. இங்கே வந்து மாற்றி பார்ப்போம், இங்கேயும் வந்து மாற்றி பார்ப்போம். எங்கெல்லாம் வந்து நமக்கு இங்கே கேட்டிருக்காங்களோ அங்கெல்லாம் வந்து நம்ம கொடுக்கணும். பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே கேட்டிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் பேஜ் வந்துருச்சு. The to pay same yoga mat I found find the price eight seven eight compare to price eight eight seven. So இந்த ப்ரைஸோட இந்த ப்ரைஸ் கம்பேர் பண்ணும்போது சேம் ப்ரைஸா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ நார் ரொம்ப அதிகம் கிடையாது, ரொம்ப கம்மியும் கிடையாது. ஸோ வந்து ஒரு பத்து ரூபா கூட இல்லை, அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ கொடுத்துடலாம். ரொம்ப மைல்டாக தான் டிஃப்ரெண்ட் இருக்குது. வெயிட் பண்ணிட்டே வாங்க. ஸோ இங்கே வந்து நேமு, இனிஷியல்ஸ் கேட்குறாங்க, ஏஜ் கேட்குறாங்க, அப்புறம் வந்து மேலா ஃபீமேலான்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து favourite drinks name, favourite drinks name கேட்டிருக்காங்க. ஸோ நான் என்ன ஃபேவரட் ட்ரிங்க்ஸ் நேம் கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா ஸ்லைஸுன்னு கொடுத்துட்றேன். ஸ்லைஸ் எனக்கு பிடிக்கும், ஸோ ஸ்லைஸ் கொடுத்துட்றேன். அதே மாதிரி mturk பேஜ்லேயும் வந்து இதே கொடுக்கணும்.
நீங்கள் வந்து இதே கொடுத்துடாதீங்க, வேறு ஏதாவது ட்ரிங்க்ஸ் கொடுங்க, நான் கொடுத்ததே கொடுக்க வேண்டாம். அதே மாதிரி நான் என்னென்ன ஒப்பீனியனை வந்து என்னை ட்ராக் பண்ணி நான் அமுத்து நவுத்தணும்னோ அதே மாதிரி நீங்களும் கொடுக்க வேண்டாம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுங்க. அப்போ தான் வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சில பேர் சொல்கிறாங்க, நீங்கள் சர்வே பண்ணுறீங்க ப்ரோ, ஆனால் வந்து நீங்கள் செய்கிற மாதிரி எல்லோரும் செஞ்சுட்டாங்க செஞ்சுட்டாங்க அப்படின்னா சர்வே வந்து க எடுக்கிறவங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து நான் மென்ஷன் பண்ணுறேன் இதில். எப்போவுமே வந்து ஒரு சர்வே நான் வந்து ஷோ பண்ணி காமிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் டி மாடிஃபிகேஷன் பண்ணி சர்வே முடிங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ இவ்வளோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.